இந்த காலை வேளையின் தியான பகுதி யோனா எழுதிய தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோனா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னே தர்சீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன் என்றார். அன்புக்குரிய ஆண்டவருடைய பிள்ளைகளே, யோனாவுடைய புஸ்தகத்தில் நாம் இப்படிப்பட்ட அந்த சம்பவத்தை நாம் எல்லாரும் நன்கு அறிந்திருக்கிறோம். நினிவே ஜனங்கள் மகா பெரிய பாவத்தை, பொல்லாப்பான காரியங்களை, பொல்லாத செய்கைகளை, கிரியைகளை தேவனுக்கு விரோதமாக செய்தது நிமித்தம் தேவனாய கர்த்தர் யோனாவுக்கு கட்டளையிட்டார். யோனா, நீ எழுந்து சென்று மகாநகரமாகிய நினிவேக்கு விரோதமாக பிரசங்கி, அதனுடைய பாவங்களை அவர்களுக்கு சுட்டி காட்டி பார்க்கிறோம். யோனா 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல, அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரட்டுடுத்திக் கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மனிதன் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது இயல்பு. சில நேரங்களில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ சில நேரங்களில் நாம் இடறி போகிறோம். அப்படி இடறி போய் தேவனுக்கு விரோதமான பெரிய பொல்லாங்கான காரியங்களை, பாவங்களை நாம் செய்யும் போது தேவன் அந்த நாம் நடந்த அந்த பாவ வழிகளில் நாம் தொடர்ந்து போகாமல் அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பி வந்து தேவனுடைய முகத்தை தேட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவேதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் தவறும் நேரங்களில், நாம் வழி விலகி போகும் நேரங்களில், தேவனுக்கு விரோதமான காரியங்களை மன துணிகரம் கொண்டு செய்யக்கூடிய நேரங்களில் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இடைப்படுகிறார். இடைப்பட்டு சிக்ஷைகளின் மூலமாக, சிறு சிறு உபத்திரவங்களின் மூலமாக, சில சிறு சிறு பாடுகள், போராட்டங்கள் மூலமாக தன்னுடைய பிள்ளைகளாகிய நம்மை ஆண்டவர் தம் பக்கமாக திருப்பும்படியாக இப்படிப்பட்ட சிக்ஷைகளை அனுப்பி நம்மை சரி செய்கிறார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அப்பொழுது அவர் நம்மை சிட்சிக்கிறார், அவர் நம்மை கடிந்து கொள்கிறார், அவர் நம்மை எச்சரிக்கிறார். தீர்க்கதரிசிகளை கொண்டு, ஊழியக்காரர்களை கொண்டு, தேவ மனுஷர்களை கொண்டு, வேத வசனங்களை கொண்டு தேவனாய கர்த்தர் நம்மோடு பேசும்போது நாம் நம்முடைய பொல்லாத வழிகளிலே நிலைத்தராமல் நம்ம பாவங்களுக்காக நாம் மனஸ்தாபப்பட்டு மனம் வருந்தி மனம் திருந்தி தேவனை நோக்கி நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்புக்காக மன்றாடும்போது தேவன் மனம் மாறக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படும் தேவன் என்கின்ற அந்த வார்த்தை என்னுடைய உள்ளத்தை மிகவும் அதிகமாய் தொட்ட வார்த்தை. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு அன்புள்ள ஒரு தகப்பனை, நம்மை நேசிக்கக்கூடிய ஒரு தகப்பனை, நம்மை நேசித்து சிட்சித்து புத்தி சொல்லி அவர் பக்கமாக இழுத்து வசப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு தகப்பனை நீங்களும் நானும் அப்பாவாகவும் ஆண்டவராகவும் பெற்றிருக்கிறோம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனமும் ஜாதியும் பாக்கியம் உள்ளது என்கின்ற வார்த்தை இந்த வார்த்தைகளின் மூலமாக நிறைவேறுகிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளை, யோனாவுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனை என்னவென்றால், யோனா தன் தேவனாகிய கர்த்தரை முழுமையாக அறிந்திருந்தார். யோனா என்கின்ற தீர்க்கதரிசி தன் தேவனாகிய கர்த்தரை முழுமையாக அறிந்திருந்தார். ஆகவேதான் தேவன் இப்படி சொல்லுவார், இப்படி தம்முடைய பிள்ளைகள் மீது தீங்கான காரியங்களை சொல்லுவார், அவர்கள் தண்டிப்பேன் என்று வைராக்கியமாக பேசுவார். ஆனால் அந்த தேவ ஜனம் தேவனை நோக்கி மன்றாடி தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பும்போது இவர் மிகுந்த மனதுருக்கம் உள்ளவராக இறங்கி, மிகுந்த அன்புள்ளவராக இறங்கி தம்முடைய ஜனங்களை நேசிக்கக்கூடிய தெய்வம் என்று அவன் அறிந்தபடினால இவர் கோபத்திலே சொல்வார். ஆனால் அந்த ஜனங்கள் மனம் திரும்பும்போது அதை செய்யாதிருப்பார் என்று யோனா நன்கு அறிந்தது நிமித்தமாக ஆண்டவர் அவனை நினிவேக்கு அனுப்பும்போது அவன் நினிவேக்கு போகாதபடிக்கு நினிவே பட்டணத்துக்கு எதிராக இருந்த தர்ஷீஸ் என்கின்ற பட்டணத்தை நோக்கி ஓடி போகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, யோனாவினுடைய பிரச்சனை ஒன்று சரியாக புரிகிறது. அவன் தன் தேவனாகிய கர்த்தரை நன்கு அறிந்தது நிமித்தமாகத்தான் தேவனுடைய வார்த்தையை கேட்காதபடிக்கு அவன் நினிவேக்கு போகாமல் தர்ஷீசுக்கு ஓடி போனான். அதைத்தான் மறுபடியும் சொல்கிறான். அந்த தண்டனையை அந்த தேவ ஜனங்கள், நினிவேயுடைய ஜனங்கள் தங்களுடைய பாவங்களுக்காக மனம் திரும்பி மனம் வருந்தி தேவனை நோக்கி மன்றாடி தங்களுடைய பொல்லாத கிரியைகளை விட்டு விலகி கர்த்தருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தி பணிந்து கொண்ட போது தேவன் அவர்கள் மீது சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அந்த தீங்கை செய்யாதிருந்தார். என் அன்புக்குரியவர்களே, யோனா சொன்னார் நான்காம் அதிகாரத்தில், யோனா நான்காம் அதிகாரத்தில் இரண்டாவது வசனத்துல, யோனா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கம், பாருங்கள், நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று நான் அறிவேன் என்று சொல்லி அந்த யோனா தன் தேவனை அறிந்திருந்த விதத்தை என்று சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் நம்முடைய தேவன் யார், நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதையும், அவருடைய மனதுருக்கம் என்ன, அவருடைய இரக்கங்கள் என்ன, அவருடைய கோபம் என்ன, அவருடைய தயவு என்ன, அவருடைய கருணை என்ன என்பதை நாம் பரிபூர்ணமாக அறிந்தவர்களாக நாம் இந்த உலகத்தில் வாழ்வோம் என்றால் நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி கடவுளுக்கு முன்பாக உண்மை உத்தமமான ஒரு வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். பாருங்கள், தீங்குக்கு மனஸ்தாபப்படக்கூடிய தேவனாகிய கர்த்தர் நினிவே பட்டணத்தை அழிப்பேன் என்று சொன்னவர் இன்னும் 40 நாளில் இந்த பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போகும் என்று தன்னுடைய தீர்க்கதரிசியின் மூலமாக தீர்க்கதரிசனம் சொல்ல வைத்தார். அதே தேவன் தேவ ஜனங்கள், அந்த ஜனங்கள் மனஸ்தாபப்பட்டு தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பின போது அதே தேவன் மிகுந்த மன உருக்கமும் இரக்கமும் கரிசனையும் தயவும் கிருபையும் உள்ளவராயிருந்து அவர்கள் மீது சொல்லியிருந்த அந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அந்த தீங்கை செய்யாதிருந்தார். தீங்குக்கு மனஸ்தாபப்படக்கூடிய ஒரு தேவன் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. நாம் தீங்குக்கு மனஸ்தாபப்படக்கூடிய தேவனை ஆராதிக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய பாவங்களுக்காக மனஸ்தாபப்படும் போது தேவனாய கர்த்தர் நம் வாழ்க்கையில் அனுமதித்த தேவனாய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்த தீங்குக்கு மனஸ்தாபப்படக்கூடிய தேவனாயிருக்கிறார். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படும் போது நம் வாழ்க்கையில இதுகாரும் நாம் அனுபவித்து வந்த வேதனைகளும் வியாதிகளும் பாடுகளும் போராட்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் பொருளாதார சீர்குலைவு இவை எல்லாவற்றையும் நம்மை விட்டு நீக்கி நம்மளை செழித்திருக்க செய்து நம்மளை திரும்பவும் தன்னிடத்தில் பட்சமாய் சேர்த்து கொண்டு அன்பு கூற ஆண்டவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஆனால் நாம் மனம் திரும்பி நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு தேவனுடைய முகத்தை தேடி அவருக்கு முன்பாக நம்மை அர்ப்பணிக்க நாம் சித்தமுள்ளவர்களாக இருக்கிறோமா, நாம் சித்தமுள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதுதான் காரியத்தினுடைய கடைத்தொகையாக இருக்கிறது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, தீங்குக்கு மனஸ்தாபப்படும் தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை இப்படிப்பட்ட காரியங்களை அனுமதித்திருப்பார் என்றால் நீங்களும் தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அவரை நோக்கி மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் மீது அனுமதித்திருந்த அந்த தீங்கை உங்களை விட்டு முற்றிலுமாக விலக்கி போட்டு உங்களை ஆசீர்வதித்து உங்கள் மீது அன்பு வைத்து ஆசீர்வதிக்க ஆண்டவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். தீங்குக்கு மனஸ்தாபப்படும் தேவனாய கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இருப்பது நிமித்தம் இதுவரையிலும் நாம் நிர்மூலமாகாமல் அழிந்து போகாமல் அவருக்கு முன்பாக வாழ்வது அது தேவனுடைய சுத்த கிருபை, ஈவு, தயவு. கர்த்தருடைய பிள்ளைகளை, தீங்குக்கு மனஸ்தாபப்படும் தேவனாய கர்த்தரை நோக்கி இன்றைக்கு இப்பொழுதே மன்றாடி அறிக்கை செய்து, பாவங்களை அறிக்கை செய்து, அவருக்கு இடத்துல ஒரு வாக்கு கொடுத்து அவரிடத்தில் உங்களை அர்ப்பணித்து நீங்கள் அவரை ஆராதிக்க முற்படுகிறீர்கள் என்றால் என் அன்பு தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையில தீங்கை முற்றிலும் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலக்கி தீங்குக்காக மனஸ்தாபப்பட்டு உங்களை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார்.